சங்கரை வந்து இப்ப இருக்கிற ஒரு இந்த கடந்த பத்து வருஷத்துல ரோபோ சங்கர் தனியா தெரியும் ஆரம்ப காலத்துல ரோபோ சங்கர் அரவிந்தனா தான் தெரியும் ஒரு நல்ல ஒரு பாடி பில்டர் நல்லா உடம்பு வச்சிருக்காரு நம்ம இதை வச்சு உடம்பு வந்து அந்த சில்வர் பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு தன்னை வந்து ரோபவா மாத்திக்கிறார் உடம்பா அரிக்கும் அது அவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு பெரிய ஒரு சினிமா மேல ஒரு கலை இருந்தாரு திருப்பி ஆரம்பிச்சாரு மாசத்துக்கு முன்னாடி மேடைகளில் வாய் கொளறது அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் சரியில்லை தன்னை நிதானம்ல இருந்து இருக்காரு அப்புறம் பெர்ஃபார்ம் பண்ணிட்டு எங்கள்கிட்ட வந்து பேசிட்டு இருந்தாரு பேசிட்டு போனாரு பார்க்குறப்ப அப்பயும் என்னங்க ரெக்கவரியாக ரெக்கவரியாரு திருப்பி அங்கே இந்த மாதிரி நல்ல கலைஞன் ஆர்வம் மிக்க துடிப்பு மிக்க உழைப்பாளி கடுமையான உழைப்பாடு ஓடி ஓடி உழைச்சி உலகம் முழுக்க பறந்து உலக எல்லாம் சிரிக்க வைத்து கொண்டாடிய ஒரு கலைஞன் ஏன்னா நம்மளை சிரிக்க வைத்தவன் திரு ரோபோசங்கருடைய மரணம் தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு முதற்கட்டமாக அந்த ரோபோசங்கருடைய மரணங்களுக்கு பல காரணம் எல்லாம் சொல்லப்படுகிறது சார் இதில் இந்த காரணம் எல்லாமே உண்மைதானா இல்லை இதெல்லாம் திணிக்கப்பட்டது பல இருக்கா சார் இதுதான் நேரம்னு பார்த்து அவங்கவுங்க கருத்தை திணிக்கிறதுலாம் இருக்கா பார்க்குறீங்களா ஒரு மருத்துவர் திட்டின்னு தோன்று பேசிகிட்டு இருக்காரு இதெல்லாம் எப்படி சார் அதுக்கு அது ரோபோ ரோபோசங்கருடைய அந்த கேரியரை கொஞ்சம் லைட்டாக பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும் முதல் முறையாக பார்க்குறவங்களுக்கு தெரியாது ரோபோசங்கருங்கிறது மதுரை மாவட்டத்தில் அங்கேருந்து கிளம்பி வர்றாரு அவருடைய ஆரம்ப காலத்தில் இத்தனைக்கு ரோபசங்கர் ஒரு கிராஜுவேட் படித்தவர் படித்த நபர் பட்டதாரி பட்டதாரி படித்த நபர் அவருக்கு என்னென்னா சிறுவயது இந்த ஏதாவது ஒரு புதுசாக பண்ணணும் கலை சார்ந்த ஒரு ஆர்வம் இருந்துக்கிட்டே இருக்குது அப்போ நீங்கள் அந்த கிராமங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கோவில் திருவிழாவில் வந்து ரஜினிகாந்த் மாதிரி வேஷம் போட்டுகிட்டு இருப்பாங்க கமலஹாசன் மாதிரி ஸ்டேஜில் பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க ரெண்டு ரஜினிகாந்த் இருப்பாங்க பார்த்தீங்கன்னா ஒரு ரஜினிகாந்த் இங்கே டான்ஸ் ஆடிட்டு இருப்பார் இன்னொரு ரஜினிகாந்தை பார்த்தீங்கன்னா டப்புன்னு அடுத்த பக்கத்து பில்டிங் லைட் அறியும் பார்த்தா அங்கேருந்து ஒரு ரஜினிகாந்த் இறங்கி வருவார் இப்படிலாம் கோயிலில் திரு திருவிழாக்களில் கலை நிகழ்ச்சிகள் நடக்கும் அதில் என்ன பண்றாருன்னா இவர் நம்ம அந்த மாதிரிலாம் பண்ண வேணாம் புதுசாக பண்ணுவோம் அப்படின்ட்டு ஆல்ரெடி இவர் எல்லாம் ஒரு பாடி பில்டர் நல்ல உடம்பு வச்சிருக்காரு நம்ம இதை வச்சு எதாவது பண்ணுவோன்ட்டு உடம்பு பூரா வந்து அந்த சில்வர் பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு தன்னை வந்து ரோபாவா மாற்றிக்கிறார் ரோபோவா ரோபாவை மாற்றிக்கிட்டு அவர் என்ன பண்ணுறாருனா ரோபாவை மாதிரியே ஒரு சினிமா பாட போட்டு அதுக்கு ரோபோ டான்ஸாகனா எப்படி இருக்கும் அப்படின்லாம் ஆடி காமிச்சு பெர்ஃபார்ம் பண்ணுறாரு இதுதான் அவருடைய கேரியர் அப்படி தொடங்குது இந்த உடம்புல புதுசாக இல்லையா சாயம் சாயம் தான் சாயந்தான் அந்த எல்லாம் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாள் ஒன்றுமே கிடையாதுல்ல நார்மல் பெயிண்ட் தான் பெயிண்ட் ஆபத்து ஆச்சு ஆபத்து தான் ஆபத்து அதை வந்து முடிச்ச உடனே அது கிட்டத்தட்ட இதை வச்சு தொடப்பாங்க தின்னர் மாதிரி வச்சு தொடச்சி அதை எடுத்து சோப் போட்டு கழுவி அதை ரெடியாகிறதுக்கு ரெண்டு மூணு மணி நேரம் ஆகும் ஆனால் உடம்புலாம் அரிக்கும் அது அவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு பெரிய ஒரு சினிமா மேல ஒரு கலை மேல் பண்ணணுமா அவரு பேஷன் தான் ஒரு பேஷன் தான் இப்ப நம்ம ரேஸ்க்கு போறாங்க ரேஸ்ல ஆபத்து இல்லாமையா இருக்கு அது இது ஒரு அவருக்கு ஒரு பேஷன் இந்த மாதிரி நம்மள வருத்தி அப்படி காட்டுறப்ப அதை பார்த்து நல்ல பேர் கை திட்டாங்கன்னா அது ஒரு அவருக்கு வந்து ஒரு சந்தோஷம் அதை பண்றாரு அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு சினிமா ஆசை வருது சென்னைக்கு வர்றாரு சென்னையில வந்து பல்வேறு வேலைகள் பாக்குறாரு வேலைகள் பார்த்துட்டு ரோபோ சங்கரை வந்து இப்போ இருக்கிற ஒரு இந்த கடந்த பத்து வருஷத்துல ரோபோசங்கருங்கிறது தனியா தெரியும் ஆரம்ப காலத்துல ரோபசங்கர் அரவிந்தனா தான் தெரியும் சுட்டி அரவிந்தன் சொல்லுவாங்க சுட்டி அரவிந்த் ரோபசங்கர் ரெண்டு பேரும் சேர்ந்து எப்படி கோபி சுதாகர் மாதிரியோ அது மாதிரி ரோபசங்கர் அரவிந்த் உங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா தான் ஸ்டாண்டப் காமெடி ஷோ வந்து பயங்கரமா பிரபலம் ஆகிட்டு இருக்கு மாறி மாறி போட்டியில் போயிட்டு இருக்கு அதுல வந்து கண்டஸ்டண்டா கலந்துக்கிறாரு ரோபசங்கரும் அரவிந்தும் ஆமா சார் இதுல கலக்க போவது போது அசத்த யாருன்னு பண்ணுவாங்க எந்த இந்த மாதிரியான ஸ்டாண்டப் காமெடி வந்தாரோ அதுலயே ஜட்ஜா வரைக்கும் போனார் உங்க ரெண்டு பேரும் தான் அந்த எப்படி இரட்டை இரட்டை காமெடி இருக்காங்க இல்லையா இரட்டை சுட்டியாரி வந்து ஒரு குழந்தை மாதிரி பண்ணுவாரு இவர் கொஞ்சம் மெச்சூரா பண்ணுவாரு ஸ்டைல் அப்படின்னா அங்கங்க நடக்கிற சம்பவங்களை வந்து ஒரு சட்டையாரா பண்ணுவாங்க கோபி சுதாகர் பண்றாங்க இல்லையா ஏறக்குறைய அதே பேட்டர்ன் தான் அவங்க அங்கங்க நடக்கக்கூடிய சம்பவங்கள் அப்புறம் கோயில் திருவிழாவில் சம்பவங்கள் கோயிலில் தர்மகர்த்தா பண்ண சேட்டைகள் அப்புறம் யாராவது கோயிலில் நம்ம பெர்ஃபார்ம் பண்ணிட்டு முன்னாடி உட்காந்துருக்கவங்க பண்ண சேட்டைகள் பார்த்த மனிதர்களுடைய நடை உடை பாவனைகள் இதெல்லாம் எடுத்து பண்ணுவாங்க அப்புறம் லேட்டஸ்ட்டாக வந்த பாட்டத்தை பாட்டை வந்து ரஜினிகாந்த் பாடியிருந்த அப்படி இருக்கும் எம்ஜிஆர் பண்ணியிருந்தால் அப்படி இருக்கும் அந்த காலகட்டங்களில் வந்து ஒரு ஃபேமிலியான ஒரு சாங்க இந்த பாட்டுக்கு எம்ஜிஆர் ஆடியிருந்தால் எப்படி இருக்கும் சிவாஜி ஆடியிருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி பண்ணிக்காக்கிறது அப்புறம் ஒரு பெரிய அவருக்கு ஒரு ரசிகர் கூட்டம் சேருது சேர்ந்த பிறகு என்னென்னா அப்படியே கண்டஸ்டன்ட்டாக போகிறார் பட வாய்ப்புகள் கிடைக்குது பார்த்தன மாதிரி இதற்கு தான் ஆசைப்பட்டேன் நிறைய படங்கள் பண்ணுறாரு படங்கள் அப்படியே போகுது வாழ்க்கையை வந்து ரொம்ப பிஸியாக போகுது பார்த்திங்கன்னா வேர்ல்ட் முழுக்க ட்ராவல் பண்ணுறாரு நிறையா நாடுகளுக்கு வந்து மியூசிக் கான்சர்ட் நடக்கும் ஈவெண்ட்டு நடக்கும் அதில் வந்து எப்படின்னா மிமிக்ரி ஷோ இவர் பண்ணுறாரு இவருடைய ஷோ வந்து இந்தியா உலகம் முழுக்க புக் பண்ணுறாங்க உலகம் முழுக்க பயணம் பண்ணுறாரு ஒரு வாழ்க்கையின்னு ஒரு பெரிய இடத்துக்கு போய்டர் ஈவெண்ட்டு ஷோஸு படம் அப்படின்னு ரொம்ப பரபரப்பாக இருக்கிறார் அப்படி இருக்கப்போ தான் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அவருக்கு ரொம்ப உடல்நிலை சரியில்லாமல் ஆல்மோஸ்ட் ரோபசங்கர் இறந்துட்டாருன்னு ஒரு செய்திலாம் கூட பரவி போச்சு அப்போ பார்த்தீங்கன்னா அவர் ரொம்ப ஒரு மாதிரி பிளட் வாமிட் எடுத்து ஆள் ரொம்ப ஒரு முடியாத கண்டிஷனுக்கு போயிட்டார் அதுக்கு பிறகு அவங்க குடும்பத்தில் இருக்கிற ஆட்கள் தெரிஞ்சவங்களாம் சேர்ந்து அவரை ரொம்ப ரெக்கவரி பண்ணி கொண்டு வந்தாங்க இந்த ரெண்டு வருடத்துக்கு முன்னாடியே உடம்பு இப்படி போடுறதுக்கு என்ன சார் காரணம் அது அவரே ஒரு வீடியோவாக போட்டிருக்கார் மது பழக்கம் எனக்கு காரணம் அதிகமாக போய் என் வாழ்க்கையே போக தெரிஞ்சிச்சு இப்போ எனக்கு குடும்பம்லாம் சேர்த்து என்ன காப்பாற்றி கொண்டு வந்திருக்காங்க தயவு செய்து இது செய்யாதீங்க இந்த பழக்கம் வரும் அப்படிங்கிறது அவரே ஒரு அவேர்னஸ் வீடியோவே போட்டிருந்தார் அவரே போய் சேர்ந்தார் அதனால் இப்போ நான் எழுந்து வந்திருக்கேன் இந்த மஞ்சள் காமாலையெல்லாம் எல்லாம் இல்லை அப்போ வந்தது தான் அப்போ சிவியராக வந்து அதில் வந்து ரொம்ப உடம்பு வந்து அஃபெக்ட் ஆகி அதுலேருந்து ரெக்கவரி பண்ணி அவரை கொண்டு வந்துட்டாங்க உடம்புலாம் ரொம்ப வீக் போய் ஆள் பார்த்தீங்கன்னா ரொம்ப கருப்பாகி போய் ஒரு மறந்தார் அப்புறம் கொஞ்சம் அவர் ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்து கொடுத்து கொண்டு வந்து அவரை வந்து ரெக்கவரி பண்ணி கொண்டு வந்தாங்க கடைசி ரெண்டு வருஷமாக போயிட்டு இருந்துச்சு நல்லா ஆரோக்கியமாக இருந்தார் போயிட்டு இருந்துச்சார் போன மாதம் வேலூரில் ஒரு நிகழ்ச்சி அந்த நிகழ்ச்சி அப்படின்னா ஒரு த தனியார் யூடியூப் சேனலுடைய ஃபஸ்ட்டு முதலாம் ஆண்டு விழா நிகழ்ச்சி அதில் ஆல்மோஸ்ட்டு செலிப்ரிட்டிஸ் நிறையா வந்தாங்க அப்போ நானும் போயிருந்தேன் அதில் வந்து ரோபோ சங்கர் வந்து ஒரு ஒரு ஷோ ஒன் பண்ணார் எப்பயும் போல் அவருடைய சிக்னேச்சர் ஸ்டைலான விஜயகாந்தோடைய ஸ்டைல் பண்ணுவார் விஜயகாந்த் வந்து எப்படி பேசுனா ஒருத்தர் காலை எப்படி சுற்றி அடிப்பார் அதெல்லாம் பண்ணுவார் அதான் அந்த மாதிரி நிறையா ஷோஸ் பண்ணிட்டு இருந்தார் அப்போ நானும் என்னுடைய நண்பர் ஒருத்தர் அவரும் மீடியா பேசுகிறேன் அவரும் ரெண்டு பேரும் பக்கத்தில் உக்காந்துருக்கும் என்னங்க ரோபோ வந்து வாயெல்லாம் குளருது ஒரு மாதிரி இருக்கா அப்படியே பழைய மாதிரி ஆரம்பிச்சிட்டாப்லையா அப்படிங்கிறத நாங்கள் சந்தேகமாகவே இருக்கோம் ஏன் நல்லா இருந்தார் திருப்பி ஏன் அப்படி ஆரம்பிச்சிட்டாரு இதெல்லாம் ஒரு மாதத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம் மேடைகளில் வாய் கொளருது அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் சரியில்லை அது தன்னை நிதானம் நிதானம்லேருந்து இருக்கிறாரு அப்புறம் பெர்ஃபார்ம் பண்ணிவிட்டு எங்கள்கிட்ட வந்து பேசிகிட்டு இருந்தார் பேசிட்டு போனார் பார்க்குறப்ப அப்போயும் நாங்கள் சொல்லிவிட்டோம் என்னங்க இப்போ தான் ரெக்கவரியாகி வந்திருக்கிறார் திருப்பி எங்கே இந்த மாதிரி அப்படிங்கிற மாதிரி நம்ம நாங்கள் பேசிக்கிட்டோம் அதை பார்க்குறப்ப நான் நேற்று செய்தி ஏற்று செய்தி வந்தோன்னே எனக்கு அவர் எனக்கு ஃபோன் பண்ணுறாரு இங்கே பாருங்க போன மாதம் தான் நம்ம பேசினோம் இப்போ ஆகி போச்சுங்க ஹாஸ்பிட்டல் அட்மிஷன் அவர் இறந்து போகல அப்போலாம் எந்த ஈவினிங்கில் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிருக்காங்க சீரியஸ்ன்னு சொல்கிறாங்க அப்படின்னு எனக்கு ஃபோன் பண்ணுறாரு நாங்கள் நல்ல ஒரு கலைஞருங்க இப்படி ஆகிட்டாரு அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தோம் அப்புறம் நைட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க இறந்து போச்சு இதெல்லாம் நடந்த சம்பவம் அப்போ வந்து இது வந்து ஒரு தவறான ஒரு பழக்கம் வந்து அவரை அவர் அவரால் ஒரு கட்டத்துக்கு மேலே விட முடியாமல் இன்றைக்கி வந்து ஒரு பெரிய ஒரு இழப்பை அந்த குடும்பத்துக்கு அவர் அவருடைய ரசிகர்களுக்கு கலைக்கே ஒரு பெரிய இழப்பு தான் ஏன்னா அவர் நல்ல ஒரு கலைஞன் தன்னை வருத்தி கட்ட கலைஞன் பெரிய உழைப்பை கொடுத்த கிளையில் கலைஞன் சினிமாவுக்கு அது ஒரு சாபக்கெடாகவே இருக்குது அதாவது பார்த்திங்கன்னா அந்த காலங்களில் இருந்து இப்போ வரைக்கும் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த ஐம்பது வருடத்துக்குள்ளே பல ஜாம்பவான்கள் வந்து இந்த பழக்கங்களால் போயிருக்கிறாங்க சுரளிராஜன் சுரளிராஜனுடைய பாடி லாங்குவேஜ் பார்த்திங்கன்னா பாடி லாங்குவேஜ் அவருடைய அந்த டைலாக் டெலிவரி அவருடைய அந்த சின்ன சின்ன முகத்தில் காட்டக்கூடிய அந்த மாடுலேஷன்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும் தொழிலாஜனும் இதே மாதிரியான பழக்கத்துக்கு தான் கடைசியில் அவர் நாற்பத்தேழு நாற்பத்தெட்டு ஐம்பது வயசுக்குள்ளே இறந்து பண்ணார் அவருக்கு வந்து ரொம்ப வகுத்த வழியில் பிரச்சனைலாம் வந்து நிறையா ப்ராப்ளம் வந்து அவர் இறந்து பண்ணார் சந்திரபாபு மிக பெரிய ஒரு அந்த காலத்தில் ஒரு வெஸ்டர்ன் ஆக்டர் அவர் அந்த மாதிரி அவருடைய டான்ஸு அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் ஆளும் உயரமும் ஆமாம் அவ்வளோ ஒரு ஸ்டைலிஷாக இருப்பார் ஸ்டைலிஷாக இருப்பார் பாடுவார் எழுது அவர் எழுத தத்துவ பாடுகள்லாம் இன்னைக்கு வரைக்கும் காலத்தில் பலரும் மறக்க மாட்டாங்க இல்லையா அந்த பாடல் அவரும் சொந்த படம் எடுத்து சில லைஃப்ல பிரச்சனைகள் வந்து சில பழக்கங்களுக்கு அடிமை அவரும் ஐம்பது வயசுக்குள்ள ஆரம்பித்தார் சாவித்ரி அவங்க வந்து வாழ்க்கையில் ஏற்பட்ட காதல் நடிகை நடிகர் நடிகை நடிகை திலகம் சொன்னாங்க அவங்களும் சில அந்த பழக்கத்தை அடிமையாகி அவங்களை படம் அத குறுக்கிடுக்கு மடிக்கணும் சார் இப்ப இப்ப நடிகர் திலகம் ஒரு ஒரு படத்துல ஒன்பது விதமான கதாபாத்திரத்தை தூண்றாங்க ஒரு ஆள் நடிகர் திலகம் ஒரு ஆள் தான் வந்து எதிர்கொள்றாங்க அவ்வளவு அப்போ ஒரு பெண் ஆளுமையா பார்க்கப்படுறா அவங்க எப்படி சார் இந்த மது பழக்கத்தை சிக்கனாங்க அவங்க திருமண வாழ்க்கை திருமண வாழ்க்கையில் தோல்வி அதனால ஏற்பட்ட பிரச்சனைகள் சொந்த படம் எடுத்த தோல்வி இதெல்லாம் சேர்ந்துருச்சு ஓ சொந்த படம் எடுத்தாங்க அதுல தோல்வி ஜெமினியோட ஏற்பட்ட அந்த திருமண வாழ்க்கையில் நடந்த பிரச்சனைகள் இதெல்லாம் சேர்ந்து அவங்களுக்கு வந்து வாழ்க்கை மற்ற குடும்ப உறவுகள்லாம் அவங்களுக்கு ஆதரவு கொடுக்கல இல்லை ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க தனிமைப்படுத்திக்கிட்டாங்க இது ஒரு பெரிய நோயே அதுதான் ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க தனிமைப்படுத்திக்கிட்டு அந்த காலங்களில் இருந்த ஆட்கள்லாம் சொல்லுவாங்க அப்படி ஒரு ஜெக்ஜாண்டிக்காக பார்த்த ஒரு நபரை நாங்கள் வந்து கடைசி காலத்தில் ரொம்ப ஒரு ரொம்ப ஒரு இதான சூழ்நிலையில் பார்த்தோம் எங்களுக்கெல்லாம் கண்ணீரே வந்துருச்சு அப்படின்னு பலரும் பதிவு பண்ணியிருக்காங்க அப்போ என்னென்னா அந்த மாதிரி அவங்க சாவித்திரி பாண்டியன் மண் வாசனை பாண்டியன் மண்வாசனை பாண்டியன் வந்து

ஹீரோயின்ல ஈவினெட்டில் அங்கே இருக்கு இவர் ரொம்ப கேஷுவலாக போய் மதுரையில் போய் இறங்கி அப்படியே சாமி கும்பிடலான்ட்டு மீனாட்சி அம்மன் கோயிலில் சாமிலாம் கும்பிட்டு அப்படியே காரில் வந்து ஏறி இருக்காரு அந்த கூட்டத்தில் ஒரு கும்பல் வந்து ஆட்டோகிராஃப் வாங்குறதுக்கு அப்போ ஆட்டோகிராஃப் கேட்பாங்க ஆட்டோகிராஃப் ஓடி வருவாங்க விசிறிகள் அப்போது ஒரு பையன் வந்து செவப்பா நல்லா வாங்கி வாங்க எடுத்து சிவி கூட்டத்தில் என்ன கை கை ஆட்டி ஆட்டோகிராஃப் கேட்டிருக்கான் இவர் பார்த்துருக்குறாரு அந்த பையனை வண்டியில் ஏற்றுக்கிட்டு தரோம்

சில டேரக்டர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா இதுதான் சீன் இந்த இந்த இப்படி வந்து இங்கே உட்காந்து இந்த இடத்துல அழுகுறீங்கன்னு சொல்லிடுவாங்க அது அவங்கள்டுது அப்படியே வாங்குவாங்க சில டேரக்டர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அதை அப்படியே செஞ்சு அடிச்சு காட்டுவாங்க இங்கே வர்றேன் இங்கே உட்காடுறேன் இப்படி பார்க்குறேன் இங்கே பார்க்குறேன் இங்கே அழுகிறேன் அப்படின்றத அடித்து காப்பாங்க இது இது பாரதராஜை பொறுத்த வரைக்கும் என்னன்னா அவரு அவருடைய ஸ்டைல் அப்படியே கொண்டு வரும் பார்த்தீங்கன்னா நிறையா படங்களில் பார்த்தீங்கன்னா பாரதராஜாவுடைய ஸ்டாயில் நிறையா இருக்கும் ஹீரோ ஹீரோயின்னு எல்லாம் பாக்குறதுக்கு இந்த ஒரு ஒரு ப்ரொஃபைல சிரிக்கிற மாதிரி ஒரு ஷாட் ஒன்று இருக்காது எல்லா படத்தையும் வச்சிருப்பாரு அது அவர் சிரிச்சு காட்டுவார் அது அது தெய்வீக சிரிப்பு மாதிரி வந்துட்டே இருக்கும் வந்துட்டே இருக்கும் அதெல்லாம் வந்து அவர் பண்ணுவோம் அவருக்கு ஒரு இது அந்த மாதிரி பாண்டியன் ஒண்ணுமே வேடிக்கை பார்த்துட்டு இருந்த ஒரு நபரை கூட்டு வந்து ஹீரோ ஆகி விட்டார் அந்த படம் ஓடிடுச்சு அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நிறையா படங்கள் அவருக்கு இங்கே வர ஆரம்பிச்சிருச்சு அவர் என்ன பண்ணால் என்னென்னு தெரியாமல் சினிமாக்குள்ளே வந்து ஒரு நபருக்கு காசு பேர் புகழ் வந்தால் என்ன பண்ணுறதுன்னு தெரியல அவரும் இந்த மாதிரியான பிர பிரச்சனைக்கு இதாகி கடைசியில் வந்து அவரு கடைசியில பரதராஜா சாரோட ஆபீஸ்லயே இருந்தாப்புல ரொம்ப நாளா அது ஆபீஸ்லயே இருந்தாப்புல கடைசி காலத்தில் ரொம்ப வறுமையிலயும் இருந்தாப்புல அதனால நிறைய தெரியும் ஆமா கடைசியில கொஞ்சம் வீடு வாசம் எல்லாத்தையும் விட்டாரு கடைசியில வறுமையில இருந்தாரு பரதராஜா ஆபீஸ்லயே தங்கிருந்தாரு அப்புறம் போறவரு ஆட்டெல்லாம் பாட்டே போட்டார் அதெல்லாம் சிமிக்கெல்லாம் பிறகு நான் சொல்றது கிழக்கு சிக்ஸ் காலகட்டங்கள்ல அப்புறம் ஒரு கட்டத்துல வந்து அவருக்கும் இதே மாதிரி மஞ்சள் வந்துச்சு அவரும் இதே மாதிரி இதே பிரச்சனைக்கு அடிக்ட் ஆகி அவரும் பண்ணார் அவரும் கிட்டத்தட்ட ஐம்பது வயசுக்குள்ள முத்துக்குமார் நான் முத்துக்குமாரையும் முத்துக்குமாரை பொறுத்த வரைக்கும் தீத்திட்டு கொண்டாடி தீத்திட்டு இருக்காங்க முத்துகுமாருக்கும் கண்ணதாசனுக்கும் ஒரு ரிலேஷன் ஒரு ஒரு இது இருக்கும் ஒரு சாயல் இருக்கும் அதாவது கவிதைகளை வந்து பாமரனுக்காகவே எழுதுறது சாமானியனுக்காகவே கவிதை எழுதுறது சாமானியனுக்கு ஒரு பெரிய பெரிய விஷயத்தை கொண்டு போய் சொல்லணும் ஒரு சாங்க சங்க இலக்கியத்தில் இருக்கக்கூடிய வார்த்தை மேட்டர் எடுத்து சாமானியனுக்கு புரிய முடியல அப்படி சொல்கிறோம் இன்றைக்கு இந்த அணிலாளர் ஒன்றில் நம்ம வாசிக்கிறப்ப நமக்கு ரொம்ப ரொம்ப யதார்த்தமாக நெருக்கமா இருக்கும் முத்துக்குமாரையும் வந்து நான் வந்து ஒரு ஒரு உதவி இயக்குனராக ஒரு டிவிஎஸ் ஸ்விஃப்டியில் சாலிகிராம வட பள்ளிகளில் டீ கடைகளில் நம்ம அடிச்சுட்டு அப்படின்னு நின்று ரெண்டு பேசிகிட்டு இருக்கேன் முத்துக்குமாரை நான் பார்த்துருக்கேன் அதுக்கு பிறகு அதே முத்துக்குமாரை காரில் ரொம்ப பரபரப்பாக இருந்த முத்துக்குமாரையும் பார்த்துருக்கேன் அப்படி இறந்து போன முத்துக்குமாரையும் பார்த்துருக்கேன் மூணு ஸ்டேஜையுமே நான் பார்த்துருக்கேன் முத்துக்குமாரோடைய வளர்ச்சியை ஆனால் இன்றைக்கி வரைக்கும் முத்துக்குமார் இருந்தாலும் முத்துக்குமாரனுடைய கவிதைகளை இன்றைக்கும் சோஷியல் மீடியாவில் கொண்டாடி தள்ளிட்டு இருக்காங்க இன்றைக்கி ஒரு பெரிய கூட்டம் அவரும் அப்படி தான் தன்னை உடம்பை பார்த்துக்கல நாற்பத்தேழு நாற்பத்தெட்டு வயசுக்குள்ளே அவரும் வாழ்க்கையை இழந்துட்டார் இந்த மாதிரி ஒரு சாபக்கேடாகவே இருக்குது சினிமாவுக்குங்கிறது இந்த பழக்கம் அப்படிங்கிறது ஒரு சாபக்கெடு ஏன் இந்த பழக்கத்தை இன்னைக்கு இன்றைக்கி பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு எல்லா பக்கமும் இந்த வந்துருச்சு நிறையா இந்த பழக்கத்துக்கு அடிமையாயிடறாங்க நிறைய பேர் வந்துடுறாங்க நிறையா பேர் இந்த மாதிரி இதாகிடுறாங்க என் என்னுடைய பர்சனல் லைஃப்லேயே பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு டேரக்டர் அவரும் இந்த பழக்கத்தினால இதே மஞ்சக்கமால் நோய் வந்து இறந்தார் எனக்கு தெரிஞ்ச ஒரு நடிகர் ஒரு தம்பி அவரும் இதே மாதிரி இதெல்லாம் வந்து அவரும் இறந்து போனார் எனக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணன் இதே மாதிரி ப்ரொடக்ஷன் மேனேஜர் அவரும் இதே நோயினால நோயினால் இறந்து போனார் இதெல்லாம் என்னுடைய அனுபவத்தில் நான் பார்த்த நபர்கள் இவங்கெல்லாம் இன்னும் இருந்தால் எனக்கு அந்த ப்ரொடக்ஷன் மேனேஜராக இருந்தார் அண்ணன்லாம் வந்து எனக்கு ரொம்ப நெருக்கமானவர் அவரும் இப்படி தான் அவர் வஞ்சகாமல் வந்துச்சு விட்டுட்டார் ஒரு வருஷம் அமைதியாக இருந்தார் ஒரு நாள் தீபாவளி வந்துச்சு தீபாவளிக்கு அன்றைக்கி நைட்டு மட்டும் லைட்டாக சாப்பிடண்டா அப்படின்னு என்ன நைட்டாக நைட்டு அதிபாவளி நைட் சைடில் சாப்பிட்டேன் அது ஒரு மாதிரி ஆயிடுச்சு எத்தனை கழிச்சு ஒரு வருஷம் கழிச்சு அப்போ அந்த நோய் தாக்கம் உள்ள இருந்துகிட்டே இருக்கு இவருக்கு ரெண்டு வருஷம் ஆமாம் இவருக்கு ரெண்டு வருஷம் சார் உண்மையை இந்த நிகழ்வில் பங்கெடுத்து இந்த தவறு பண்ணாமல் இருந்தது இல்லை சார் இல்லை அது அன்னைக்கு நம்ம மேடைகளில் ஒருவேளை கலைப்பில் இருந்தாரா வேற தவறாக இருந்தாரான்னு நமக்கு தெரியல ஆனால் அவர் சரியாக தன் உடம்பை பாதுகாத்துக்கிற அப்படிங்கிறது தான் உண்மை அது வந்து இன்னைக்கு ஆண்டனி தாசன் மியூசிக் சிங்கர் ஆண்டனி தாசன் கூட எனக்கு ஒரு பதிவு போட்டிருக்காரு தயவுசெய்து இந்த பழக்கம் இருக்கிறவங்க நிப்பாட்டி இருங்க நம்ம ஒருத்தரம் இழந்துகிட்டு வரோம் சினிமா துறையில் அப்படி வேணாம் அப்படிங்கிற மாதிரி அவர் கூட ஒரு அதங்கத்தோட போட்டிருக்கிறார் ஒரு பதிவு இதில் என்ன எதுக்காக சினிமாவில் மட்டும் இல்லை இன்னைக்கு வந்து எல்லா துறையிலையுமே நிறைய இந்த மாதிரியான பழக்கங்களுக்கு ஆளாயிடறாங்க நிறையா இழப்புகள் பேரில் ஒருத்தர் இந்த பழக்கம்லாம் வந்தால் கேள்வி பண்ணுறாங்க ஆமாம் ஏன் இதுக்கு வந்து அதாவது ஒரு வெஸ்டர்ன் கல்ச்சர் நம்ம உள்வாங்கிறது விளைவு தான் அதுதான் இன்னைக்கு வந்து நீங்க ஒரு பார்ட்டினா உடனே ஆல்கஹால் இல்லாத பார்ட்டி கிடையாது ஒரு சாட்டர்டே நைட்னா ஆல்கஹால் இல்லாத சாட்டர்டே நைட் கிடையாது ஒரு காலகட்டத்தில் அதுலேருந்து ரெளி வய வயது நமக்கு ஏற ஏற அந்த வயது நமக்கோடய ஆர்கன் வந்து வேலை செய்யாமல் ஆகும் சில வேலைகளை காட்டும் அப்போ அந்த பழக்கங்கள் வந்து சில பேருக்கு அழகாக வெளியில் வந்து வேறு பக்கம் டைவெட் பண்ணிட்டு போயிடுவாங்க சில பேர் அதை விட முடியாமல் அப்படியே அதுலேயே இருந்து அவங்க வாழ்க்கையை தொலைச்சிக்கிறாங்க இதுதான் வந்து நிறையா அது வந்து நடக்குது ஆனால் சினிமா பிரபலமாக இருக்கிறதுனால தெரியுது நீ எத்தனையோ பேர் சாமானியர்கள் ஒரு பிஸ்னஸ்மேன் இந்த மாதிரியான பழக்கங்களுக்கு குடும்பத்தில் யாரோத்த இழந்துகிட்டே இருக்காங்க ஆனால் சினிமாவாக இருக்கிறதுனால நமக்கு வந்து தெரியுதுன்னு அதை பற்றி பேசுகிறோம் ஆனால் இது வந்து தொடர்ச்சியாக இது அதிகமாகிட்டே போகுது இந்த பழக்கம் வந்து நீங்கள் அதிகமாக போயிட்டுருக்கு நிறையா நிறைய பேர் இதுக்கு அடிக்ட் ஆகிட்டு விழு விட முடியாமல் என்னுடைய நண்பர்கள் சர்க்கிலேயே நிறைய பேர் பார்த்துக்கோங்க மிகப்பெரிய ஒரு மீடியாவில் மிகப்பெரிய ஒரு ஜாம்பவான் என்னுடைய நண்பர் ரொம்ப நெருங்கிய நண்பர் அது அவரை நான் விட சொல்லி அதனால எங்களுக்கு கூட சண்டை வந்து நான் பேசாமே இருக்கிறேன் அவருக்கு இந்த பழக்கத்தை விட்டுருக்குன்னு அவர் சொன்னதுனாலே என் கூட பேசுதில்லப்ப ஏன்னா அவர் மிகப்பெரிய திறமையான நபர் இன்றைக்கி அதுதான் மீடியாவில் கலக்கக்கூடிய ஒரு நபர் எல்லா திறமையும் இருக்குது ஆனால் என்ன செய்ய சொல்கிறீங்க அவரால் இந்த பழக்கத்தை விட்டுட்டு வெளியில் வர முடியல அதுக்கு முழுவதுமாக தன்னை அடிக்ட் ஆகிட்டுக்கிட்டாரு இதெல்லாம் வந்து ஏன் சொல்கிறோம்னா நம்ம கண்ணாடி நிறைய பேரை பார்த்துட்டு இருக்கோம் கண்மாடி நிறைய பேரை இழந்துக்கிறோம் இது எவ்வளோ பெரிய இழப்பு சார் ரோபோசங்கருடைய இழப்புன்றது ரோபசங்கருடைய இழப்பு ஒரு ஒரு நல்ல கலைஞன் ஒரு ஆர்வம் மிக்க துடிப்பு மிக்க உழைப்பாளி கடுமையான உழைப்பாளி ஓடி ஓடி உழைச்சி உலகம் முழுக்க பறந்து தமிழர்களை எல்லாம் சிரிக்க வைத்து கொண்டாடிய ஒரு கலைஞன் எப்பயுமே இந்த நகைச்சுவை கலைஞர்கள் இறந்து போகிறப்ப நம்மளை அறியாமலேயே நமக்கு ஒரு சின்ன ஒரு சோகம் பத்திக்கும் ஏன்னா நம்மளை சிரிக்க வைத்தவன் இல்லங்கிறது அதனால சினிமா படங்கள்ல பாத்தீங்கன்னா நகைச்சுவை நடிகர்கள் இறந்து போற மாதிரியோ நகைச்சுவை நடிகர்கள் அழுகிற மாதிரியான காட்சி வந்துச்சுன்னா அது வந்து படம் கிட்டு இந்த மாமனன் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த அந்த படத்துல அடிவேல் பண்ண ஒண்ணுமே ஒரு மலை மேலே ஏறி நின்று தின்னா நின்று அழுகிற மாதிரியான ஒரு காட்சி தான் அந்த ஒட்டுமொத்த படத்தை அப்படி தூக்கி நிப்பாட்டிடுச்சு அது மாதிரி தான் ரூபசங்கர் எத்தனையோ டிவி நிகழ்ச்சியில பாத்துருப்போம் எத்தனையோ படங்கள்ல பார்த்த ஒரு நம்மளை சிரிக்க வைத்த ஒரு நபர் வந்து இன்னைக்கு வாழ வேண்டிய வயசில் இன்றைக்கி போயிருக்கிறாரு அப்படிங்கிறது தான் நமக்கு சொல்ல வேண்டிய செய்தியாக இருக்குது இதில் என்னன்னா நேற்று இருந்து நிறையா பேர் இவர் வந்து ஆல்டர்னேட்டிவ் மெடிசன் எடுத்துக்கிட்டாரு நாட்டு வைத்தியம் எடுத்துக்கிட்டாரு நாட்டு மருந்துகள் எடுத்துக்கிட்டாரு அதனால தான் போச்சுன்னு அவங்க ரைட்டப்பை கலப்பி விட்டுருக்கான ஒரு குரூப் ஒரு நானூறு வருஷத்துக்கு முன்னாடி எந்த அலோபதி மெடிசன் இருந்துச்சு ஏன் கொரோனா காலத்தில் வந்தால் எல்லாம் எனக்கு அவசரம் போட்டு கொடுத்துங்க அப்போ அது சொல்லு எல்லா மருந்துகள்லையுமே நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும் ஆமாம் அது இல்லாமல் இந்த இதாக சாக்குன்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்தமாக ஆல்டர்னேட்டிவ் மெடிசன் நாட்டு மருந்து எடுத்தனால பேகி போச்சு அப்படின்னு உட்காந்து ரைட் அப் பண்ணு ஆரம்பிச்சு ஆரம்பிச்சுட்டாங்க இது வந்து சினிமா துறையில் மட்டும் ஏன் அதிகமாக இருக்குது அப்படின்னா ஒரு கனவுகளை சுமந்துக்கிட்டு ஏதாவது ஊர்லேருந்து வராங்க மனிதர்கள் அதை நிறைவேற்றுறதுக்காக இங்கே வந்து பார்க்குறப்ப தான் நிஜ வாழ்க்கை என்னங்கிறது நமக்கு முன்னாடி வெற்றி பெற்றவர்கள் குறைவா இருப்பாங்க நமக்கு பின்னாடி தோல்வி அடைந்தவர்கள் பெரிய லிஸ்ட்டாக இருக்கும் லட்சம் இந்த இந்த கூட்டத்தில் இந்த கூட்டத்தில் நம்ம செய்ய சேர போறோங்கிற இந்த கூட்டத்தை பார்த்து சந்தோஷப்படுறதா இந்த கூட்டத்தை பார்த்து பயப்படுறதா இல்லை நம்ம நினைச்சி நம்ம பயப்படுறதா அப்படி அப்படிங்கிற ஒரு இது இருக்கு இதெல்லாம் போக்குறதுக்கு என்ன செய்யறதுன்னா தனிமை அந்த தனிமையை போக்குறதுக்கு இந்த மாதிரியான சில பழக்கங்களை எடுத்துக்கிறாங்க எடுத்துக்கிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு இருந்து அதில் வந்து சில பேர் வெளியே வந்துடுறாங்க ஒரு கட்டத்துலேருந்து சில பேர் அதில் வெளிய வர முடியாமல் இது பண்ணிக்கலாம் ஒரே ஒரு சம்பவம் எம்ஜிஆர் எம்ஜிஆர் அவர்களை பற்றி சொல்லணும் எம்ஜிஆர் சின்ன சின்ன வேடங்கள் நடிச்சிட்டு இருக்கப்ப இந்த உடல் சம்மந்தப்பட்ட விஷயத்த ரொம்ப கராராக இருப்பாங்க டெய்லி ப்ராப்பர் எக்ஸசைஸு சாப்பாட்டுக்கே எவ்வளோ நாள் எங்கிட்ட சாப்பிட்டு வரான் எக்ஸசைஸ் பண்ணுவாராம் எந்த கெட்ட இல்லை அதை உடம்பு கட்டுக்கப்பாக வச்சுருப்பான் அப்போ கூட இருந்தால் சின்ன பார்த்தே ஒரு மாதிரி நாட்கள்லாம் ஏப்பா நம்ம சாப்பாட்டுக்கே கஷ்டமாக இருக்குது வாழ்க்கை என்ன நடக்க போகுதுன்னு தெரியல இப்படி நீ உடம்பை பற்றி பற்றி பாதுகாத்து இதாக வச்சுருக்கிய ரொம்ப கண்ணுங்கருத்துமாக வச்சிருக்கேன்னு கேட்டதுக்கு எம்ஜிஆர் சொன்னாரான் நாளைக்கு எனக்கு ஒரு வாழ்க்கை வரும் அதை அணுவிக்கிறதுக்கு உடம்பு வேணும் அப்படின்னு பாருங்க எவ்வளோ தீர்க்கமான ஒரு விஷயமா பாருங்கள் இதை அவர் பல ஒரு புத்தகத்தில் பதிவு பண்ணியிருக்கு இதில் அவர் அவருடைய வாழ்க்கை வரலாற்றத்தில் ஒரு இதில் பதிவு பண்ண விஷயம் படித்தது அவர் சொல்லியிருக்கார் நாளைக்கு எனக்கு ஒரு வாழ்க்கை வரும் அந்த வாழ்க்கை அனுபவிக்கிறதுக்கு இது உடம்பு வேணும்ல அதே மாதிரி மனுஷன் வாழ்ந்து தான் பண்ணார் அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை ஏன்னா ஏன் சொல்லணும்னா நாம் இந்த உடல் அப்படிங்கிறது தான் நம்ம பார்த்துக்கணும் அதை வந்து யாருமே அதை காமன்சேட்டோ அதை வந்து சரி பண்ணவோ முடியாது ரோபோ சங்கரனுடைய இழப்பு பலருக்கும் நம்ம இதை சொல்கிறதுனால அவரை வந்து நம்ம சிறுமைப்படுத்தி சொல்லு இது பலருக்கும் ஒரு பாடமாக இருக்கட்டும்ங்கிற காற்றை நம்ம பேசுகிறோம் அப்படி ஒரு இழப்பு மீண்டும் நிகழக்கூடாது என்ற எண்ணத்தோடு நம்ம விடைபெறுவோம் சொல்லலாம் நன்றி